மக்களே, வாரன் பஃபெட் எப்படி இவ்வளோ பணம் சம்பாதிச்சாரு? அவர் ஒரு ஜீனியஸா? The Psychology of Money புத்தகத்தில் ஒரு அதிரடியான கணக்கு சொல்கிறாங்க. பஃபட்டோட மொத்த சொத்துல கிட்டத்தட்ட 99% அவருக்கு 50 வயசுக்கு மேலே தான் கிடச்சிது. இதுக்கு காரணம் அவர் ஒரு ஜீனியஸ் இல்லை. அவருடைய ரகசியம் என்னன்னா, அவர் தன்னோட 10 வயசுல இருந்தே முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. மற்றவங்களை விட அவருக்கு அதிக வருடங்கள் கிடச்சிது. இதுதான் கூட்டு வளர்ச்சிக்கு வேணும். அவரோட திறமை முதலீடு, ஆனால் அவரோட ரகசியம் நேரம். இந்த பாயிண்ட் தான் குழப்பமான கூட்டல். ஒரு சின்ன ஆரம்பம் நீண்ட காலம் கொடுத்தால் அது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பெருகும். நீங்களும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முதலீட்டை ஆரம்பிங்க. இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.